அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். நம்ம இப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட பலன்களை பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரம் வான் மண்டலத்தில் ஆறாவதாக இருக்க நட்சத்திரம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா 66 டிகிரி 40 கலை முதல் 80 டிகிரி வரை பரவி இருக்கு. திருவாதிரை நட்சத்திரம் அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா ருத்ரன். சிவபெருமான் பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எல்லா கோயில்களிலும் பார்த்தீங்கன்னா திருவாதிரை சிவன் கோயில்களில் திருவாதிரை நட்சத்திரம் வர அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக கொண்டாடப்படுது. சரி, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட பொதுவான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஆசார சீலர்களாக இருப்பாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் வல்லவங்களாக இருப்பாங்க. செய் நன்றியை மறந்துடுவாங்க. நீண்ட ஆயுள் உடையவங்க. சுய காரிய புலிகளாக இருப்பாங்க. அதாவது தன்னுடைய காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. துணிச்சல் அதிகமாக இருக்கும். பிற மொழியில் வல்லவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் தாமதமாக தான் நடக்கும். ஆனால் மனைவியாலோ இல்லை கணவனாலோ வரக்கூடியவங்களால் யோகம் உடையவங்களாக இருப்பாங்க. குழந்தைகள் அதிகம் உடையவங்க. சரி, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு 4 பாதம் இருக்கு இல்லையா? அந்த 4 பாதத்தில் பிறந்தவங்களோட பலன்களை என்னென்னு நம்ம பார்க்கலாம். முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு அதிபதி குருவாக வர்றதுனால இவங்களுக்கு வந்து தர்ம எண்ணம் அதிகமாக இருக்கும். சுத்த இருதயம் உள்ளவங்க. திறமை நற்குணம் இவங்ககிட்ட இருக்கும். மற்றவர்களோட மனத்தில் எளிதில் சென்று அடைஞ்சிடுவாங்க. நண்பர்களை உடனுக்குடன் ஏற்றுக்கொள்ளும் ஆற்றல் உடையவங்க. பண விஷயத்தில் கணக்கு வழக்குகள்லாம் உஷாராக இருப்பாங்க. ஒரு சில நேரங்களில் குறுகிய மனமும் இவங்கக்கிட்ட தென்படும். சரி, ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களோட பலன்களை பார்த்தீங்கன்னா கண்டிப்பான பேச்சு கொண்டவங்க. பிறர் சொல்வதை காது கொடுத்து கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்கக்கிட்ட கோபம், வம்பு, விரோதம் அப்படின்னு நடந்து கொள்கிறவங்க. மற்றவர்களை கஷ்டப்படுத்தி அதன் மூலம் மகிழ்ச்சியை காண்பவங்க. இவங்களுக்கு வந்து கல் நெஞ்சம்காரங்கள்னு சொல்லுவாங்க. கதை சொல்கிறதுல திறமைசாலியாக இருப்பாங்க. மூணாம் பாதம் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு அதிபதி சனியாக வர்றதுனால இயல்பாகவே கொடூரமானவங்க. மற்றவர்களை பற்றி தவறாகவே பேசி தெரிவாங்க. அசடு போல் பேசுவாங்க. அது கடுமையாக பார்க்குறதுக்கு கடுமையாக தெரிவாங்க. ஆடை அணிவதில் சுத்தம் இல்லாதவங்க. தீய செயல்களை செய்ய தயங்கவே மாட்டாங்க. இது மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களோட பலன்கள். நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா இதுக்கு அதிபதி குரு. பணம் சம்பாதிப்பதில் நீதி நேர்மைலாம் இல்லாமல் இருக்கவங்க. கணித திறமை உள்ளவங்க. பந்துக்களோட விரோதம் அதிகமாக பாராட்டுவாங்க. தொண்டு நிறுவனம் மற்ற பரோபகார செயல்கள் இதெல்லாம் வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். பாத யாத்திரை, தீர்த்த யாத்திரை இதெல்லாம் வந்து போகிறவங்க இவங்க அதிகமாக இருப்பாங்க. அதிக நண்பர்களை இல்லாதவங்களாக இருப்பாங்க. இதுதான் வந்து நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களோட பலன்கள். என்ன நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.